பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆலிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. பாடி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரார் திருத்தாள் போற்றி. சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வைத்தரச் செய்த நால்வர் போற்றால் எம்முயிர் துணையே. அங்கணன் கைலை காக்கும் அகம்படி தொழுமை பூண்டு நன்குரு மரபுக்கெல்லாம் முதற்குரு நாதனாகி பங்கயம் துவலனாரும் வேந்திரப் படை பொறுத்த தெங்கயம் பெருமான் நந்தி சீரடிக் கமலம் போற்றி. தத்புருஷாய வித்மகே சக்கரதுண்டாய தீமகி தன்னோ நந்தி பிரச்சோதயாது.